இன்னும் வரும் தீபாவளிக்கு, அதுக்கு முன்னாடி வரக்கூடிய இது பாருங்களேன்.
ஆமா ஆமா ஆமா. தீபாவளி இன்னும் மாசம் இருக்கே உங்களுக்கு.
ஆஹா, ஓகே ஓகே.
இந்த மாசம் கடைசியில தானே வருது,
ஆமா, இந்த மந்த் அக்டோபர் மந்த் லாஸ்ட்.
லாஸ்ட்ல வருது.
ஓகே, இது பாருங்களேன் எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்களேன்.
ரகடா இருக்கு. நீங்க ஃபீல் பண்ணி பாருங்க.
கண்டிப்பா உள்ளியா? அதான் குஷன் பாருங்களேன்.
லைட் வெயிட், Light weight.
அதான் வெயிட்டும் இல்ல, குஷன் செம்மையா இருக்கு.
இது சிங்கிள் கலர் தான், டபுள் லேஸு.
ஓகே, நல்லா இருக்கு. எல்லாம் ஒண்ணு போட்டா கூட அவ்வளவு அருமையா இருக்கும்.
ஆமா, இதுல ஒரு 3 கலர் இருக்கு.
ஓகே, இது பாருங்க, என் மாடலு, ஒயிட், ஃபுல் ஒயிட். இது நிறைய ஷாப்ஸ் போயிருக்காங்க, அதுக்கும் இங்க குவாலிட்டி இருக்கு, டிஃபரன்ஸ் இருக்கு சொல்லியிருக்காங்க, சொன்னாங்க.
சொன்னாங்களா? Super.
இது பாருங்களேன், வித்தியாசமா இருக்கு பாருங்களேன்.
Premium quality,
ஆஹா, எங்க ப்ரோ இந்த கலெக்ஷன்லாம் பிடிச்சிங்க? நல்லா இருக்கு இதெல்லாம், சூப்பரா இருக்கு ப்ரோ, பாருங்களேன்.
ஃபுல் அண்ட் ஃபுல் imported தான் உங்களுக்கு.
ஓகே,
அதே மாதிரி பேகினாலே உங்களுக்கு வெயிட் இருக்க தான் செய்யும். வெயிட் இல்லாமலாம் முடியாது உங்களுக்கு.
வெயிட் இருக்கும் கண்டிப்பா.
லெஸ் வெயிட்னா உங்களுக்கு இந்த கிரே காட்டணும் பாத்தீங்களா, இதுதான் இருக்கிறதுலயே லெஸ் வெயிட்.
ஓகே, லெஸ் வெயிட் செம்ம ப்ரோ.
இந்த கலர் பாருங்க,
ஆஹா ப்ரோ, சூப்பரா இருக்கு ப்ரோ இதெல்லாம். ஓகே, இது எல்லாமே பிரீமியம் இம்போர்ட்டட் கலெக்ஷன் இது ப்ரோ.
குவாலிட்டி, பக்கா பிரீமியம்.
செம்மையா இருக்கு ப்ரோ, பாருங்களேன்.
இந்த இதை காட்டுறேன்,
ஓகே, ஆஹா, எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்களேன்.
பக்கா பிரீமியம் குவாலிட்டி. 3 கலர் இதுல,
3 கலர், ஒயிட்டு, பிளாக்கு, இன்னொன்று கிரீனு, நல்லா இருக்கு.
கிரீனு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா ஓட்டேரி, அங்க பாத்தீங்கன்னா பிரிக்லின் ரோடு, அங்க பாத்தீங்கன்னா Tango Shoes அப்படின்னு சொல்லிட்டு இம்போர்ட்டட் ஷூ ஷாப்புக்கு தான் நம்ம வந்திருக்கோம். சென்னையில பாத்தீங்கன்னா இம்போர்ட்டட் ஷூ கலெக்ஷன்ஸ் இங்க ரொம்ப ட்ரெண்டிங்கா ரொம்ப சூப்பரா இருக்கும். மெயினா வந்து குவாலிட்டி ரொம்ப ரொம்ப ப்ரீமியமா இருக்கும். லாஸ்ட் வீடியோ பாத்தீங்கன்னா நம்ம ஃபெராரி shoes அதெல்லாம் போட்டிருந்தோம், செம்ம ரெஸ்பான்ஸ். அது வந்து குவாலிட்டியே வேற லெவலு. அதே மாதிரி லோ பட்ஜெட் ஃபெராரி ஷூஸும் ப்ரோ காட்டியிருப்பாரு, ப்ரீமியம் குவாலிட்டி ஃபெராரி ஷூஸும் காட்டியிருப்பாரு. கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வந்து அந்த லோ பட்ஜெட் வாங்காம அந்த ஹை பட்ஜெட் இதுதான் வாங்கிட்டு போனாங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப ரொம்ப ப்ரீமியமா இருக்கும். ஸோ அது வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க, அதுக்கு நான் ஒரு thanks சொல்லிக்கிறேன். இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. எஸ்பெஷலி இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்திருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். ஸோ நல்லா இருக்கு இது பாருங்க. ஸோ பக்கா ப்ரீமியமான ஸ்லைடர்ஸ், ரொம்ப சூப்பராக இருக்கும். மெயினாக இது சாஃப்ட், ரொம்ப சாஃப்டா இருக்கும். இங்க பாருங்க, நான் லைட்டாக தான் ப்ரெஸ் பண்றேன், எந்த அளவுக்கு ப்ரெஸ் ஆகுது பாருங்க. நீங்க நேர்ல வந்தீங்கன்னா இதெல்லாம் நீங்க செக் பண்ணிட்டு வாங்குங்க. வீடியோல எந்த அளவுக்கு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்கு, நான் உங்களுக்கு வீடியோல காட்டுறேன். இதெல்லாம் நியூ கலெக்ஷன்ஸ், செம்மையா இருக்கு இதெல்லாம். அதே மாதிரி பேகி, இப்ப ட்ரெண்டே பேகி தாங்க. பேண்ட் போட்டாலும் பேகி தான், ஷர்ட் போட்டாலும் பேகி தான், ஷூ போட்டாலும் பேகி தான். அந்த அளவுக்கு பேகி வந்து ரொம்ப ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. இதோட கலெக்ஷன் பாருங்களேன், பேகினாவே வெயிட் இருக்குங்க. இது செம்ம வெயிட்டா இருக்கு, சூப்பரா இருக்குது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வேற லெவல்ல இங்க இருக்கு. நான் உங்களுக்கு வீடியோல தெளிவா காட்டுறேன் பாருங்க. பேகி shoes பாருங்க, இது போட்டாவே அந்த அளவுக்கு தனியா நீங்க தெரிவிங்க. ஸோ மெயினா என்னன்னா குவாலிட்டி தாங்க. உள்ள குஷன்ல இருந்து எல்லாமே பக்காவா இருக்கும். நீங்க ஒன்னு எடுத்தா கூட நச்சுன்னு இருக்கும். அதுதான் இங்க Tango Shoes concept. இப்போ வீடியோல போயிட்டு என்னென்ன கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க எல்லாமே டீட்டெயிலா பார்த்துடலாம். ஸோ நீங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. உங்களுக்கு அந்த ஷூ கலெக்ஷன்ஸ் பாருங்க. உங்களுக்கு ஏதாவது பிடிச்சதுன்னா ஜஸ்ட் ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ப்ரோவோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க சென்ட் பண்ணிடுங்க. அதோட பிரைஸ்ல இருந்து எல்லாமே உங்களுக்கு இது பண்ணிடுவாரு. நம்ம சேனல் பேரை நீங்க ரெஃபர் பண்ணுங்க, ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் பிரைஸ் வந்து கண்டிப்பா கொடுப்பாங்க. ஸோ இப்போ வீடியோல போயிட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாம் டீட்டெயிலா பார்த்துலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள. ஹை ப்ரோ, வணக்கம்.
ஹாய்ண்ணே. அண்ணா, லாஸ்ட் டைம் போட்ட வீடியோ சரியான ரெஸ்பான்ஸு.
ஓகே
எல்லா இடத்துல இருந்தும் கொரியர் போட்டாங்க.
ஓகே
ஃப்ரீ கொரியர் சார்ஜ் தான் பண்ணி கொடுத்தேன்.
ஓகே,
சொன்ன ப்ரைஸ் எடுத்தாங்க, சரிங்களா?
ஓகே. ஆ,
அதுக்காக தான் திருப்பியும் உங்களை கூப்பிட்டுருக்கேன். ப்ளஸ் ப்ரீமியம் குவாலிட்டி ஸ்லைடர்ஸும் இறக்கியிருக்கோம்.
கண்டிப்பா. ஓகே.
நம்ம ஷாப் எங்கே லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா புரசைவாக்கம் ஓட்டேரி.
ஆ, ஓட்டேரி.
நீங்கள் டேங்கோ ஷூஸ்னு கூகுளில் போட்டாலே கரண்ட் லொக்கேஷன் பின் பண்ணியிருக்கேன்.
கண்டிப்பா.
நீங்கள் அதை பிக்கப் பண்ணிக்கலாம்.
சரி.
எனக்கே ஃபோன் பண்ணி எங்கே எங்கேன்னு கேட்கறத விட நீங்கள் ஷாப் நேமு அண்ணன் போடுவாப்பில் தமிழ்ல, அதை பார்த்து இது பண்ணிக்கோங்க.
ஆமா. ஓகே ஓகே.
டிஸ்கிரிப்ஷனில் கரண்ட் லொக்கேஷனும் கொடுத்துருப்பாப்புல.
கண்டிப்பா.
இப்போ ஸ்லிப்பர்ஸ் காட்டுறேன், ஸ்லைடர்ஸ்.
ஓகே, நியூ கலெக்ஷன்ஸா?
ஆமாம், new collections, premium quality.
Okay, premium. Okay. ஆஹா, சூப்பரா இருக்கே.
குவாலிட்டி செம்மையாக இருக்கும்.
ஆ, ஓகே. கலர்ஸா?
மூணு இதில் ஒரு பிளாக் கலர் ஒன்று வரும்.
Okay okay
அதுலேயே மாடல்ஸ் வேறு வேறு மாடல்ஸ், டிசைன்ஸ் மேலே மாறும்.
ஓகே. ஸோ ம், அதான் பாருங்க, எவ்வளோ சாஃப்டா இருக்கு பாருங்க.
அதே கம்ஃபர்ட்டு தான். ஜூம் பண்ணி காட்டுங்க. நீங்கள் டேரெக்டாக ஷாப் விசிட் பண்ணி குவாலிட்டி பார்த்து எடுத்துக்கோங்க.
ஆமா ஆமா.
இது ஒரு ரெண்டு கலரு
இதெல்லாம் போட்டா கால் வலி கூட வராது போல.
நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்கும்.
அதான் கம்ஃபர்ட்டா இருக்கும். எவ்வளோ சாஃப்டா இருக்கு. ஓகே, இதெல்லாம் new collections. Okay, premium collections.
அதே மாதிரி உங்களுக்கு என்ன மாடல் வேணுமோ இப்போ நான் வீடியோவில் பொறுமையாக தான் காட்டுறேன்.
ஆ ஆ, ஆமா, பொறுமையா.
நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க.
ஆமா. ஓகே ஓகே. பாருங்க, எல்லாமே நியூ கலெக்ஷன் சூப்பரா இருக்கு. ஒன்று ஒன்று சூப்பரா இருக்கு பாருங்க. எல்லாமே இம்போர்ட்டட்.
இது ஒரு ஒரு மாடலுமே நாலு நாலு கலர் வரும், ஃபோர் ஃபோர் கலர்ஸ் வரும். சைசஸ் பார்த்தீங்கன்னா 6 to 11, 6 to 11 வரைக்கும் இருக்கு.
6 to 11 11 வரைக்கும் இருக்கு. ஓகே, சூப்பர் பாருங்க, நல்லா இருக்குங்க.
நியர்பை அதான் சென்னையில் இருந்தீங்கன்னா டேரெக்டாக விசிட் பண்ணீங்கனாலே நீங்கள் குவாலிட்டி பார்த்துடலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ப்ரீமியம் குவாலிட்டி தான். அதே மாதிரி என்ன ஐட்டம் நான் காட்டுறனோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி பண்ணுங்க.
ஓகே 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 ப்ரோ, போயிடலாம் bro.
அவ்வளோதான். shoes போயிடலாமா? White sneakers full and full imported premium quality தான் நம்ம பண்ணுறது. இது ஒரு கலரு,
இருக்கு பாருங்களேன். ஆ, ஓகே, செம்ம.
இது ஒரு கலரு,
ஓகே ஓகே, இது எல்லாமே ப்ரீமியம் இம்போர்ட்டட் கலெக்ஷன் இது.
குவாலிட்டி
இதெல்லாம் நியூ கலெக்ஷன் தானே ப்ரோ? இப்போ நீங்கள் காட்டுறது எல்லாமே?
எல்லாமே அப்டேட் கலெக்ஷன்ஸ் தான்.
ஓகே. இப்போ ஷூலனா என்ன சைஸஸ் வச்சிருக்கீங்க ஷூல?
6 to 10 கேன்வாஸில் பக்கா ப்ரீமியம்.
6 to 10. ஆ bro, செம்மையா இருக்கு ப்ரோ, பாருங்களேன்.
இந்த இதை காட்டுங்க,
ஓகே. ஆஹா, எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்களேன்.
பக்கா ப்ரீமியம் குவாலிட்டி. மூணு கலர் இதில்,
3 கலர், ஒயிட்டு, பிளாக்கு, இன்னொன்று க்ரீனு. நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்.
கிரீனு.
இது வரைக்கும் ப்ரோ காட்டல, எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ். இது பாருங்க,
இது அதை விட ப்ரீமியம். இது வெறும் சைஸ் 8, 9 ஒண்டி தான் அவைலபிள்.
8, 9 மட்டும்தான்.
நான் அவைலபிள்.
ஓகே, இது பாருங்க bottom. இப்போ imported, pure imported collections இதெல்லாமே. எல்லாமே காட்டுறாரு ப்ரோ, பார்த்துக்கோங்க.
இது வந்து ஒன்லி 8, 9 சைஸ் ஒண்டி தான்.
8, 9 மட்டும்தான்.
ஆமாம், லிமிட்டெட் தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
சீக்கிரமா வந்து கிராப் பண்ணிக்கோங்க.
இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கும் போது உங்களுக்கு ஏதாவது கலெக்ஷன் பிடிச்சதுன்னா ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ப்ரோ நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணிவிடுங்க. ப்ரைஸ் எல்லாமே சொல்லிடுவார் ப்ரோ. எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க எல்லாமே.
வித் ஸ்டிச்சஸோடயே வந்துடும் உங்களுக்கு.
ஆமாம், இந்த பார்க்கறதுக்கு அந்த ப்ரீமியமாக இருக்கும், நல்லா இருக்கு. தீபாவளிக்கு நியூ கலெக்ஷன்ஸ்
இல்லை இல்லை, தீபாவளிக்கு இல்லை.
இன்னும் வரும் தீபாவளிக்கு, அதுக்கு முன்னாடி வரக்கூடிய இது பாருங்களேன்.
ஆமா ஆமா ஆமா, தீபாவளி இன்னும் மாசம் இருக்கே உங்களுக்கு.
ஆஹா, ஓகே ஓகே.
இந்த மாசம் கடைசியில தானே வருது,
ஆமா, இந்த மந்த் அக்டோபர் மந்த் லாஸ்ட்.
லாஸ்ட்ல வருது.
ஓகே, இது பாருங்களேன் எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்களேன்.
ரகடா இருக்கு.
இதெல்லாம் நீங்க பாத்திருக்கீங்களா எனக்கு தெரியல.
அதே மாதிரி இதை கூட கொஞ்சம் டெஸ்ட் அண்ட் ஃபீல் பண்ணி பாருங்க.
இது பாருங்க, கண்டிப்பா உள்ளியா?
நீங்க ஃபீல் பண்ணி பாருங்க.
அதான் குஷன் பாருங்களேன்.
லைட் வெயிட், லைட் வெயிட்.
அதான் வெயிட்டும் இல்ல, குஷன் செம்மையா இருக்கு.
ஓகே, இது பாருங்க.
ஸ்னீக்கர்ஸ் இது சிங்கிள் கலர் தான், டபுள் லேஸு.
ஓகே, நல்லா இருக்கு. இதெல்லாம் ஒன்று போட்டால் கூட அவ்வளோ அருமையாக இருக்கும்.
ஆமாம்,
அவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க.
White, pure white sneakers.
Full ஒயிட்டுங்க, full white. Online orders கூட அவைலபிளாக இருக்கு.
சைஸ் கரெக்டாக சொல்லுங்க, ரிட்டர்ன் இல்லை, எக்ஸ்சேஞ்ச் இல்லை.
ஆமாம், ஓகே,
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணும்.
ஆமாம்,
ப்ரோ அது ப்ரோ, ப்ரோ இது ப்ரோ நீங்கள் சொல்லாதீங்க தயவு செய்து.
கரெக்ட் சைஸ் நீங்க சொன்னீங்கன்னா பக்காவா அமுச்சு விட்டுருவாரு.
ஆமாம், இதில் ஒரு 3 கலர் இருக்கு.
ஓகே, இது பாருங்க, என் மாடலு, ஒயிட்டு, ஃபுல் ஒயிட். இது பாட்டமு எல்லாமே பொறுமையாக காட்டுறாரு. நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ப்ரைஸ் வேணும்னா ப்ரோ நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணுங்க.
வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஆமாம், வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா நீங்கள் சென்னை இருந்தீங்கன்னா டேரெக்டாக ஒரு தடவை வந்து பாருங்க.
சென்னையில் இருக்கீங்க டேரெக்டாக ஷாப் விசிட் பண்ணுங்க, அவ்வளோதான். கூகுளில் டேங்கோ ஷூஸ்னு போட்டாலே கரண்ட் லொக்கேஷன் உங்களுக்கு வந்துடும்.
ஆமாம், எல்லாமே அருமையாக இருக்கு. பியூர் imported shoes இதெல்லாமே.
ஃபெராரி வந்து கேட்டிருந்தீங்க இல்லையா, அது வந்து எல்லாமே அவுட்டுண்ணே.
ஆமாம்
செம்ம ரெஸ்பான்ஸ்ண்ணே, வேற லெவல் ரெஸ்பான்ஸ்.
ஆமாம், அது நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க ப்ரோ, குவாலிட்டியும் செம்மையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ரெட்டு
உங்ககிட்ட நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
அதில் பார்த்தீங்கன்னா இப்போ சைஸ் என்கிட்ட வந்து என்ன இருக்குன்னா சின்ன சைஸ் தானே இருக்கு.
ஓகே
6, 7, 8, ஒரு சில ஐட்டம் 9 இருக்கும்.
ஓகே, ஆ 9, ஆ
ஆமா, நீங்க இங்க இருந்தீங்கன்னா டேரெக்டா ஷாப்புக்கே வாங்க.
ஓகே, அதான்.
ரெண்டு குவாலிட்டியுமே நான் வச்சிருக்கேன். இந்த ஐட்டமும் வச்சிருக்கேன், இந்த ஐட்டமும் வச்சிருக்கேன்.
இல்லை, பர்சனலாகவே எனக்கு இன்ஸ்டாகிராம்ல மெசேஜ் பண்ணாங்க.
அப்படிங்களா? சரி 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 சரி.
ஆமா, நிறைய ஷாப்ஸ் போயிருக்காங்க, அதுக்கும் இங்க குவாலிட்டி இருக்கு, டிஃபரன்ஸ் இருக்கு சொல்லியிருக்காங்க.
ம் ம். சொன்னாங்களா?
சொன்னாங்க.
Super super super.
எனக்கு சில சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க.
சொன்னாங்க. அதே மாதிரி வரும்போது உங்கள்ட்ட சொல்ல மாட்டாங்க நம்மள்ட்ட.
ஆமா, ஸோ உங்ககிட்ட நல்லா இருக்கு. அதான்.
நம்ம Rani vlogs தான் பார்த்துட்டு வருவோம்.
ஆ ஆ
கடைசியில கவுண்டர் கிட்ட வந்ததுக்கு அப்புறமா வந்து அப்படின்னு.
ஆமா, நீங்க சேனல் பேர் சொன்னாதான் ப்ரோ வந்து பெஸ்ட் பிரைஸ் கொடுப்பாரு. இல்லைன்னா நார்மலா விற்கிற பிரைஸ் தான்.
ஆமா, அதே ஆமா, உங்க சேனலுக்காக நம்ம அந்த பிரைஸே கோட் பண்ணது.
அதுதான். அதே மாதிரி பிரைஸும் கம்மி பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னும் சொல்லியிருக்காங்க.
இந்தாங்க இது பாருங்க, இது 6 to 9 வரைக்கும் இருக்கு சைஸ்.
6 to 9. இது பாருங்களேன், வித்தியாசமா இருக்கு பாருங்களேன்.
ப்ரீமியம் குவாலிட்டி.
ஆஹா, எங்க ப்ரோ இந்த கலெக்ஷன்லாம் பிடிச்சிங்க? நல்லா இருக்கு இதெல்லாம். ஓகே, எவ்வளோ வெரைட்டியா இருக்கு பாருங்களேன், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா.
இது பேகி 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 பேகின்னு.
அதான் ப்ரோ இப்போ ட்ரெண்டு பேகி.
ஆமா, இந்த கேரளா ஸ்டைல்.
ஆ, கேரளா. ஓஹோ ப்ரோ, சூப்பரா இருக்கு ப்ரோ, பாருங்களேன்.
இது ரெண்டு கலரு, ஃபுல் அண்ட் ஃபுல் இம்போர்ட்டட் தான் உங்களுக்கு.
ஓகே,
அதே மாதிரி பேகினாலே உங்களுக்கு வெயிட் இருக்க தான் செய்யும். வெயிட் இல்லாமலாம் முடியாது உங்களுக்கு.
வெயிட் இருக்கும் கண்டிப்பா.
லெஸ் வெயிட்னா உங்களுக்கு இந்த கிரே காட்டணும் பாத்தீங்களா, இதுதான் இருக்கிறதுலயே லெஸ் வெயிட்.
ஓகே, ஆ less weight.
ஆமா, இது நீங்க இண்டோருக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இண்டோர் ஜிம்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், கேஷுவலா யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா இருக்கும்.
Okay okay, ஓகே, baggy பாருங்க.
இது பேக்கில் இது ரெண்டு கலர் காட்டிட்டேன்னா இது பாருங்க என்பில
ஓகே, இதுவும் நல்லா இருக்கு ப்ரோ. ஓகே,
இந்த ஐட்டம் பாருங்க.
இல்லை எதை தான் செலக்ட் பண்றது ப்ரோ நீங்க காட்டுறதுல?
கன்ஃபியூஸ் ஆகணும்ல.
அதான் ஒன்னொன்னு
அதே மாதிரி முக்காவாசி வந்து நம்ம ஒயிட் தான் நிறைய எடுக்கிறோம். ஏன்னா ஒயிட் தான் கேட்கறாங்க கஸ்டமரும்.
ஒயிட்டு, ஏன்னா ஒயிட். ஓகே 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 ஓகே, இது பாருங்களேன், செம்ம ப்ரோ.
ஒயிட் தான் ப்ரோ, ஒயிட் ஒயிட் தான் கேட்கறாங்க காலேஜ் பசங்களும். இந்த கலர் பாருங்க,
ஆஹா ப்ரோ, சூப்பரா இருக்கு ப்ரோ இதெல்லாம்.
Baggies, baggy shoes.
பேகிக்கு ஜாக்கர்ஸ்க்கு கூட போட்டுக்கலாம் நீங்க.
ஆமா, இப்போ இதுதான் ட்ரெண்டு. ஜாகர்ஸ்.
இது பாருங்க, இது எவ்வளவு லைட் வெயிட்டா இருக்கு பாருங்க.
ஓகே. இது லெஸ் வெயிட் தான். ஓகே Okay okay.
ஃபுல்லா அல்ட்ரா குஷன் தான்.
cushion நல்லா இருக்கு.
Full and full imported premium quality தான்.
அதான்
இப்போ இங்க வெளியிலேயே காட்டுறேன் உங்களுக்கு.
அதான் பாருங்களேன், உங்களுக்கு தெரியுதா தெரியல, லைட்டாக தான் ப்ரெஸ் பண்றாரு.
இதுல 11 வரைக்கும் இருக்கு, 6 to 11 வரைக்கும் இருக்கு. பிக் சைஸ்னா முக்கால்வாசி கடைக்கு வந்து போட்டு பார்த்து எடுத்துக்கோங்க, அவ்வளவுதான்.
11 வரைக்கும் இருக்கு. ஆமா ஆமா ஆமா. ஏன்னா 11லாம் கிடைக்கிறது ரொம்ப ரேர் இந்த மாதிரி shoes.
வேற
ஸோ அவைலபிளா இருக்கு. நீங்க ஷாப்பை விசிட் பண்ணுங்க.
இது கூட லாஸ்ட் டைம் நான் காட்டியிருந்தேன், இதுவும் நல்ல ரெஸ்பான்ஸ்.
ஆமா, ஓகே, நல்லா இருக்கே. Multi colour 1350.
இது எவ்வளோ 1350 தான் கொடுத்தேன்.
Okay.
Plus 3 pair socks free கொடுத்துட்றேன்.
ஓ, 3 pair.
உங்க சேனல் பேர் சொல்லிட்டு வந்தா இந்த shoes கொண்டு கொடுத்தேன்.
Okay okay okay
அதே மாதிரி இன்னொரு 3 கலர் இருக்குமே, இந்த இருக்கு. இப்ப அப்படியே பின்னாடி இது காட்டுங்க, இந்த இருக்கு பாருங்க.
okay
இதுவும் அதே தான் 1350 ரேஞ்ச் தான்.
ஓகே.
3 பேர் சாக்ஸ் ஃப்ரீ கொடுத்துட்டேன்.
3 pair. Okay.
இதுல 6 to 10 வரைக்கும் இருக்கு சைஸ்.
ம் ம் okay okay. 6 to 10. Okay ஓகே.
Premium இதெல்லாம் இருக்கு.
லாஸ்ட் டைம் கிராக்ஸ் நீங்க காட்டுனீங்க, அது எப்படி ப்ரோ இருந்தது?
இது எல்லாம் நல்லா இருந்துச்சு.
ஓகே.
சின்ன சைஸ் எல்லாமே அள்ளிட்டாங்க.
சின்ன சைஸா?
ஆமா, இப்ப என்கிட்ட சின்ன சைஸ் இல்ல, வெறும் 10 சைஸ் இருக்கு.
ஐயோ, என்ன ப்ரோ ஆப்போசிட்ல சொல்றீங்க?
அதான் ஆமா, இதுல இருக்கு சைஸ்.
எப்பயுமே பெரிய சைஸ் தான் போயிடும்.
இதுல 7 8 9 10 வரைக்கும் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா 9 10 11 11 இதெல்லாம் டார்க் ரிஃப்ளெக்ஷன்.
ஓகே. Okay. ஆ ஆ
அப்படியே அங்க ஜூம் பண்ணியே பாருங்க, நான் லைட் ஆஃப் பண்றேன், உங்களுக்கு தெரியும்.
okay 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 okay.
இதெல்லாம் வெறும் 11 தான் இருக்கு.
ஆஹா, என்ன ப்ரோ அப்படி அடிக்குது இல்ல? இது சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கே.
க்ளோ மாடல் அது அப்படிதான்
அதான் தனியா தெரியுது பாருங்க.
தனியா தெரியுது பாருங்க, டார்க் நைட் ரிஃப்ளெக்ஷன்.
அதான் சூப்பரா இருக்கு ப்ரோ இது. அப்ப நைட்ல நம்ம ஆமா துண்டா தெரியும்.
நல்லா துண்டா தெரியும் அது பார்ட்டிக்கு போகும்போது. அது 11ல வந்து வச்சிருக்கேன்.
11லயும் இருக்கா?
அது வெறும் 11 தான் இருக்கு. இதுல இது வெறும் 11 தான் இருக்கு.
ஓகே.
ஒயிட்டு பிளாக்கு 2 கலர் தான் வச்சிருக்கேன்.
ஆ ஓகே ஓகே
இதுல கூட பாத்தீங்கன்னா 9 10 11 அதுதான் இருக்கு.
ஓகே. 9 10 11 பிக் சைஸ் இருக்குங்க.
ஆமா, பிக் சைஸ் தான் இருக்கு.
எப்பயுமே பிக் சைஸ் இருக்காது, இப்போ இந்த தடவை பிக் சைஸ் இருக்கு. ஓகே.
அதே மாதிரி குவாலிட்டி, அந்த குவாலிட்டி தான் நம்ம ஸ்டார்டிங்ல இருந்தே பண்ணிட்டு இருக்கோம். நீங்க வந்து குவாலிட்டி பார்த்து போட்டு பார்த்து எடுத்துக்கோங்க.
கண்டிப்பா ப்ரோ, என்னதான் ஆஃபர் கொடுத்தாலும் நீங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆஃபரே கொடுக்கறது இல்ல, ஒன்லி பிரீமியம் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கீங்க.
கொடுக்கறது இல்லை, நம்ம குவாலிட்டி தான். ஆமா ஆமா. இல்ல இதுலயே லோ ரேஞ்ச் வேணும் அப்படின்னா இந்த ஐட்டம் பாருங்க, 599 பண்ணி தரேன்.
ஆ ஓகே. 599 இது. ஓகே, சூப்பர்.
599 பண்ணி தரேன். அதே தான், ஆனா நேம் ஒண்டி உங்களுக்கு இம்போர்ட்டட் வேற நேம் வரும் உங்களுக்கு, அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை.
ஓகே. ம் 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 ஓகே ஓகே. இந்த shoes என்ன shoes ப்ரோ? இதெல்லாமே
இது எல்லாமே கட் சைஸஸ். லாஸ்ட் டைமே சொல்லியிருந்தேன் பாத்தீங்களா.
cut size. ஓகே.
இது வந்து 2 செட்டு டபுள் பேரா எடுத்தீங்கன்னா 1500 கொடுங்க, எடுத்துக்கோங்க.
1500.
ஆமா,
நார்மலாக எவ்வளோ வித்தீங்க இதெல்லாம்?
இது 1500 1650 அந்த மாதிரி ஒரு ஒன்று.
ம் ஒன்று இப்போ ரெண்டா
இப்போ 2 பேர் 1500 தரேன்.
ஓகே ஓகே.
சைசஸ் இதுல இருக்க சைசஸ் தான்.
என்னென்ன இருக்கலாம் இந்த இங்க இருக்கிற சைஸஸ்?
6 இருக்கும், 7 இருக்கும், 8 இருக்கும்.
ஓகே.
ஒரு சில ஐட்டம் 9 10 கூட இருக்கும். நீங்க வந்து பாருங்க, அது சைஸ் இருந்துச்சுன்னா தரேன், இல்லைன்னா இல்ல.
9க்கு 10 கூட இருக்கு. ஓகே ஓகே. இதுவும் இம்போர்ட்டட் தான் ஃபுல்லா.
அதே மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே இம்போர்ட்டட் தான், வாஷபிள் ஐட்டம் தான்.
இம்போர்ட்டட். ஓகே ஓகே.
அதே மாதிரி இது எஸ்சி மாடல் வந்து எப்பவுமே உங்களுக்கு ட்ரெண்டு தான்.
சரி சரி.
இது எல்லா வீடியோலையுமே காட்டுவாங்க.
என்ன ப்ரோ நல்லா இருக்குது இது.
இது ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா வாஷபிள் ஐட்டம் தான்.
வாஷபிள் ஆனா.
இதுல ஒரு 4-5 கலர் இருக்கு. லைனா வச்சுக்கோங்க. 1 2 3 4 5 கலர் இருக்கு.
ம் Okay, 5 colour.
Sizes 6 to 10 வரைக்கும் இருக்கு. ஒரு சில ஐட்டம் 10 இருக்காது.
Okay okay.
சரிங்களா? போட்டிருக்க ஆர்டர் வந்துச்சுன்னா பண்ணி தரேன் நான்.
ம் okay okay okay
அது கூட இது லோ ரேஞ்சு ஃபெராரியில் உங்களுக்கு 10 இருக்கு, 8 இருக்கு, 9 இருக்கு, 7 இருக்கு.
okay
இது எல்லாமே செட் வச்சு வச்சிருக்கேன் லோ ரேஞ்சில்.
okay. Low range அது. ஓகே.
ஆமா, ப்ரீமியம் வந்து ப்ரீமியம்ல சொன்ன பாத்தீங்களா 6 7 8, ஒரு சில ஐட்டம் 9 இருக்கும்.
ஆ ஓகே ஓகே. இது பிரீமியம்.
கிரீன்ல செட் இருக்கு. கிரீன்ல 10 வச்சிருக்கேன், 11 வச்சிருக்கேன், டார்க் 11 கூட இருக்கு.
ஓ ஓகே ஓகே. 10 11 கூட இருக்கு.
இந்த கிரீன் நான் எடுத்து காட்டுறேன் நீங்க.
ஆ
இதுல 11 கூட இருக்கு.
ஓகே,
பிக் சைஸ்னா நீங்க வந்து போட்டு போட்டு பாருங்க.
11. ஓகே, இது பிரீமியம்.
ஆமா,
லாஸ்ட் டைமே நம்ம அந்த டிஃபரன்ஸ் காட்டணும்.
காட்டணும்.
ஆமாம், அதான் கண்டிப்பா.
நல்லா ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. நிறைய பேர் ஆர்டர் கொடுத்தாங்க. நிறைய பேர் வந்து ரெண்டையுமே போட்டு பார்த்து எடுத்துட்டு போனாங்க.
ஓகே ஓகே. அதான் லோ ரேஞ்சும் இருக்கும், ஹை ரேஞ்சும் இருக்கும்.
ஹை ரேஞ்சும் இருக்கும், புரியணும்.
அது மக்களுக்கு புரியணும், அவ்வளோ.
அதே மாதிரி குவாலிட்டி ஒரு ஒன்ஸ் வந்து நம்ம வாங்கி என்ன எதை எடுத்தாலும் அதிகம் அதிகம், என்ன ப்ரோ வீடியோல ஒரு ரேட் சொல்றீங்க, இதுல ஒரு ரேட் சொல்றீங்கன்றாங்க.
ஆமா. ஆ ஆ ஆ அதான் அதான்.
குவாலிட்டி பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுதான் இந்த ஸ்லிப்பர்ஸ் கூட காட்டுற பாருங்க.
ஓகே,
இது ப்ரீமியம் குவாலிட்டி தான். இதெல்லாம் கூட பிக் சைசஸ் தான் இருக்கு.
பிக் சைஸஸா?
ஆமா, 9 10 அப்படிதான் வச்சிருக்கேன்.
ஓகே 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 ஓகே.
11 இல்ல 3 கலர் வரும் உங்களுக்கு. கிரே போட்டுருங்க பாருங்க, grey, white,
ம் white. ஆ okay,
black.
Black. Okay.
அதே மாதிரி இது கூட இப்பான் கூட சூப்பர் ரெஸ்பான்ஸ்ண்ணே, வேற லெவல்.
ம் இது ஆமாம். ஓகே.
இப்போ என் சைஸ் பார்த்தீங்கன்னா 8 9 10 11லாம் இல்லை, 8 9 வந்து இருக்குது.
ஆ ஓகே. இல்லை.
3 கலர் இருக்கு.
ஓகே.
வேணுன்றவங்க வந்து பை பண்ணிக்கோங்க.
மாடலே பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது.
நல்லா இருக்கு.
ஆமாம், அதான் ஒன்று வாங்கிட்டீங்கன்னா அழகாக யூஸ் பண்ணலாம்.
இது எல்லாமே ப்ரீமியம் தான்.
கால் வலி இருக்காது, கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
கம்ஃபர்ட் ஆமாம் நல்லா இருக்கும்.
ஆமாம், சில ஷூ செப்பல்ஸு ஷூஸ்லாம் போட்டாவே கடுப்பாக இருக்கும்.
ஒரு மாதிரி ரஃப்பா இருக்கும் உங்களுக்கு, அந்த மாதிரி இருக்காது.
ஆமாம், ஒரு மாதிரி ஆயிடும். ம்
இதெல்லாம் கூட நம்ம ஆடி ஆஃபர்னு சொல்லி 999 கொடுத்தோம் பாத்தீங்களா, செம ரெஸ்பான்ஸ்னு.
ஓகே. இது அப்படியா?
இதெல்லாம் ஆமா ஆமா, இதெல்லாம் கூட கொஞ்சம் லிமிடெட் ஸ்டாக் தான் வச்சிருக்கேன்.
Okay okay.
வேணுன்றவங்க 999 கொடுத்து பை பண்ணிக்கோங்க.
999. ஓகே.
1 2 3 4 கலர் இருக்கு.
ஆ 4 கலர் இருக்கு.
இந்த ஐட்டம் தான், இந்த ஐட்டம் கூட 1 2 3.
ஓகே. இதுவும் 999 ப்ரோ? ஓகே.
ஆமா, ஆனா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணணும். உங்க டேரக்டா வந்தீங்கன்னா உங்களோட பேரை சொல்லி இது பண்ணி எடுத்துக்கோங்க.
ம் ஓகே ஓகே
சரிங்களா? அதெல்லாம் லிமிடெட் ஸ்டாக் தான். அந்த சைஸ் இருக்க சைஸ் தான்.
okay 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 bro. ஷாப்போட டைமிங்ஸ் என்ன ப்ரோ?
டைமிங் 10:30லேருந்து 9:30.
Okay, 10:30 to 9:30. Okay, Sundays.
9:30 இப்போ கொஞ்சம் ஒரு இருப்பேன், சண்டே கூட இருப்பேன்.
Okay ஓகே.
கொஞ்சம் முன்ன பின்ன ஆகலாம்.
வர மாதிரி இருந்தால் கால் பண்ணிட்டு வரலாம்.
ஆர்டர் ஆமா கால் பண்ணிட்டு வரலாம். இது வந்து இப்போ நான் ஷாப் நம்பர் ஆக்கிட்டேன் 9994205908.
ஓகே.
ஏன்னா உங்களுக்கு தெரியும் அந்த விஷயம். அது அதே மாதிரி நம்ம ரீட்டைல் தான் பண்றோம், ஹோல்சேல் பண்றது இல்லை. ஹோல்சேலுக்காக நம்மளுக்கு கால் பண்ணாதீங்க.
ஓ, ஹோல்சேலாக கேட்குறாங்களா?
ஆமா, ஹோல்சேலுக்காக கால் பண்ணாதீங்க.
ஓகே.
நம்ம ரீட்டைல் தான் பண்றோம். ரீட்டைல் வேணா வந்து இது பண்ணிக்கோங்க, விசிட் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க.
ஆ ஓகே ஓகே. கண்டிப்பா.
சரிங்களா?
Okay bro.
10:30லேருந்து 9:30 வரைக்கும் சண்டே கூட இருக்கும். கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும் காலையில ஓப்பன் பண்றதுக்கு.
Okay ஓகே ஓகே
ஏன்னா அது ஆர்டர் இருந்துச்சுன்னா நான் போட்டுட்டு தான் வருவேன். இங்கே எடுத்துட்டு போயிட்டு வரும்போது போட்டுட்டு தான் வருவேன்ல.
okay okay. இது அந்த கொரியர் ஆர்டரா?
கொரியர் ஆர்டர் ஏன்னா 8:30 மேலே லேட் நைட்லாம் கொடுக்குறாங்க.
Okay.
லேட் நைட் கொடுக்கும்போது நம்ம அப்படியே பேக் பண்ணி எடுத்துட்டு நான் போட்டுட்டு வரதுக்கு லேட் ஆயிடுது.
Ah ஓகே ஓகே
அதாவது வந்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஓகே.
கூகுளில் Tango Shoesனு போட்டாலே உங்களுக்கு கரண்ட் லொகேஷன் வந்துடும்.
ஆமா, நிறைய பேர் லொகேஷன் கேக்குறீங்க. ஒன்றும் இல்லை, கூகுள் மேப்ல போயிட்டு Tango Shoes போட்டாவே அழகா இங்க வந்துடலாம்.
அதே மாதிரி ப்ரைஸ்ன்னு பார்க்காம நீங்கள் குவாலிட்டி பாருங்க.
அதான்.
குவாலிட்டி தான் நம்மள்ட்ட, குவாலிட்டி தான்.
ஆமா,
வந்து விசிட் பண்ணி குவாலிட்டி பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா ப்ரோ.
மெயினாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஓகே
ஹாய் போட்டுடுறாங்க, அதுக்கப்புறம் ஒன்றுமே ரீப்ளேவே இல்லை.
ஓகே ஓகே.
நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா சைஸ் போட்டு விட்டீங்கன்னா நான் இருக்கா இல்லையா என்ன ப்ரைஸ்ன்னு சொல்லிடுவேன்.
ஆமா, கண்டிப்பா. Okay bro, thank you.
அவ்வளோதானே.
Friends, நீங்க வீடியோ பார்த்துருப்பீங்க. ப்ரோ பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் காட்டியிருப்பாரு. ஸோ கடையில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, எல்லாம் காட்டல. இப்போ என்ன நியூ கலெக்ஷன் வந்திருக்கோ அதுதான் வீடியோல காட்டியிருப்பாரு. அந்த கலெக்ஷன் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சதுன்னா ஜஸ்ட் ஒரு ஸ்கிரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. அவரோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க சென்ட் பண்ணிட்டு பிரைஸ் நீங்க இது பண்ணிட்டு நம்ம சேனல் பேரை நீங்க ரெஃபர் பண்ணுங்க. Rani's vlogs அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா ஸ்பெஷல் பிரைஸ் கொடுப்பாங்க. இங்க கொடுக்குற பிரைஸோட நார்மல் கஸ்டமர் கொடுக்குறதோட நம்ம சேனலுக்கு ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் பிரைஸ். ஏன்னா இது எல்லாமே இம்போர்ட்டடு, நான் திருப்பி சொல்றேன், ப்ரீமியம் குவாலிட்டி. ஸோ இதெல்லாம் பாருங்க, ரொம்ப ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டி கேன்வாஸ் shoes. பார்த்தாவே பாருங்க எவ்வளவு லுக்கா இருக்கு பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து ப்ரீமியம் குவாலிட்டி, நிறைய குவாலிட்டிஸ் இருக்கு மார்க்கெட்ல. உங்க பட்ஜெட் என்னதோ அதுக்கேற்ற மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கணும். இது வந்து premium quality imported collection. And baggy வந்து வீடியோல காட்டியிருப்பாரு, ஸ்டார் மாரா இருக்குங்க பேகி எல்லாமே. இப்போ ட்ரெண்டே பேகி தான். அதே மாதிரி இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குங்க கலெக்ஷன்ஸ். வீடியோல வந்து ப்ரோ பொறுமையாக தான் காட்டியிருப்பாரு. ஸோ அதில் ஏதாவது பிடிச்சதுன்னா ஜஸ்ட் ஒரு ஸ்கிரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. ப்ரைஸ் வந்து வீடியோல ரிலீவ் பண்ணல, ஏன்னா நிறைய பேர் விற்கிறாங்க, அவங்களுக்கு பாதிப்பு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் ப்ரோ வந்து ஓப்பன் பண்ணல. நீங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு ஸ்கிரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப்ல போயிட்டு அவரோட வாட்ஸ்அப்ல போயிட்டு நீங்க சென்ட் பண்ணிடுங்க. பிரைஸ் என்ன கேளுங்க, கரெக்டாக சொல்லிடுவாரு. நம்ம சேனல் பேரை நீங்க ரெஃபர் பண்ணீங்கன்னா ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் பிரைஸ் வந்து கண்டிப்பா கொடுப்பாரு. லாஸ்ட் வீடியோ செம்ம ரெஸ்பான்ஸ், எஸ்பெஷலி ஃபெராரி shoes, சில கிராக்ஸ் அதெல்லாம் காட்டினாரு, அதெல்லாம் செம்ம ரெஸ்பான்ஸ். ஸ்லிப்பர்ஸும் நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்க. ஸோ அதுதான் Tango Shoes பொறுத்த வரைக்கும் என்னன்னா குவாலிட்டி வந்து ப்ரீமியமா இருக்கும். சென்னையில வந்து ஷூ கலெக்ஷன்ஸ்ல இம்போர்ட்டட்ல வந்து Tango Shoes தான். என்னை பொறுத்த வரைக்கும் Tango Shoes தான் இம்போர்ட்டட்ல அவ்வளோ ப்ரீமியமா அவ்வளோ சூப்பராக பண்ணிட்டு இருக்காரு. கஸ்டமர் வந்து நம்பி கண்டிப்பா ஷாப்பை விசிட் பண்ணலாம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சென்னை இருந்தீங்கன்னா நீங்க டேரக்டா வாங்க, ஃபர்ஸ்ட் வந்து குவாலிட்டியை செக் பண்ணிட்டு நீங்க பர்ச்சேஸ் பண்ணுங்க. வர முடியலன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல இது பண்ணுங்க. எங்க இருந்தாலும் கொரியர் பக்காவா பண்ணிடுவாரு. ஏமாத்துறது அதெல்லாம் இங்க இடமே கிடையாது. இது வரைக்கும் நம்ம நிறைய வீடியோஸ் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய பேர் ஸ்கேமும் பண்றாங்க, நான் இல்லை சொல்ல. பட் நம்ம பண்ற கடைலாம் சூப்பரான கடை தான். நான் அந்த மாதிரி பார்த்து தான் பண்ணுவேன். ஜென்யூனா இருந்தால் மட்டும் தான் நான் பண்ணுவேன். ஏதாச்சும் இஷ்யூஸ் இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்க, கண்டிப்பா அது என்னதோ நான் இது பண்ணி கொடுக்குறேன். ஸோ நீங்க நம்பி ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணணும்னா நீங்க தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேனல் பேரை கண்டிப்பா நீங்க ரெஃபர் பண்ணுங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவாரு. அண்ட் இந்த ஷாப்போட லொகேஷன் வந்து நீங்க கேட்கவே தேவையில்ல. கூகுள் மேப்ல போயிட்டு Tango Shoes அப்படின்னு போடுங்க, அழகா ஷாப்புக்கு வந்துடலாம். புருஷவாக்கம் அதை ஓட்டேரி பிரிக்லிங் ரோட்ல தான் இந்த ஷாப் வந்து லொக்கேட்டா இருக்கு. ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தா கூட நீங்க ப்ரோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. இல்ல அப்படின்னா கூகுள் மேப்ல போயிட்டு Tango Shoes type பண்ணிட்டு டேரக்டா கடைக்கு வந்து நீங்க விசிட் பண்ணிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கண்டிப்பா எனக்கு comment செக்ஷன்ல ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ் லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன், செக் பண்ணிக்கோங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். பை.